வேங்கட சுப்பிரமணியன் ஒரு பேர் இருக்கு, பல நூற்றாண்டு காலமா தமிழ்நாட்டுல இருக்கு. அது ஒரு ஆதாரம். ஒரு காலத்துல சுப்பிரமணியன் கோயிலா அது இருந்தது. அதுக்கும் முன்னாடி பார்த்தோம்னா இவங்க எம்எஸ் வந்து அங்க போயிருந்த போது அவங்க வந்து இதை வந்து இமேஜை வந்து கடவுளுடைய இந்த வெங்கடாஜலபதி இமேஜ் இருக்கு, இந்த சிலை இருக்கு, அதை ஆலிங்கனம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. சாதாரணமா அப்படி அனுமதி யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. ஆனா எம்எஸ் அப்படி ஆலிங்கனம் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்ட போது அவங்களுடைய சுப்பிரபாதம் தான் தினம் வந்து பிராட்காஸ்ட் பண்றாங்க இதுல வந்து கோயில்ல வந்து. அதனால அவருக்கு அனுமதி கொடுத்ததாகவும், அப்படி அனுமதி கொடுத்த போது அவங்க கட்டி பிடிச்ச போது பின்னாடி வந்து சிலைக்கு வந்து முடி வந்து சடை இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்து வியந்ததாகவும் ஒரு செய்தி இருக்கு. இது உண்மையா இருந்ததுன்னா ஏற்கனவே அங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கிற பாலாஜிக்கு முன்னாடி இருந்தது சுப்பிரமணிய சுவாமி, அது சைவத்தலமா இருந்தது. அதுக்கு முன்னாடி மா வர்ஷிப், மதர் வர்ஷிப், அன்னை வழிபாடு இருந்தது. அங்க வந்து அந்த சிலை வந்து முதல்ல வந்து அன்னையுடைய சிலையா இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது இந்த சடை இருந்ததுங்கிறது இந்த செய்தி உண்மையா இருக்கும்னா அது ரொம்ப பெரிய ஆதாரம். ஏன்னா அந்த காலத்துல ஆண்களும் பெண்களும் வந்து பெருசா தான் முடி வச்சுக்கிட்டாங்க. ஆனா ஆண்கள் வந்து சீனால மட்டும் தான் சடை போட்டிருந்தாங்க. இங்க இந்தியாவில ஆண்கள் சடை போட்டதில்ல, ஆனா பெண்கள் சடை போடுவாங்க. ஸோ அப்ப நம்ம சொல்லுவோமா, இப்ப வரிசையா வந்து முதல்ல வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து முருகன் கோயில வச்சிருங்க, அதுக்கப்புறம் வந்து தேவி பராசக்தி அல்லது ஏதாவது ஒரு மா மாதா பேர் சொல்லி அப்படின்னு மாத்திருங்கன்னு சொல்லி இப்ப சொல்ல முடியுமா? இது வந்து நம்ம அழகர் கோயில்ல உள்ள அங்க வைணவ தலம் ஒன்று இருக்கு. அங்க வைணவ தலம் இருக்கு, முருகன் கோயில் இருக்கு, பக்கத்துல பக்கத்துல இருக்கு. இந்த வைணவ தலத்தை பற்றி தோப்பா என்கிற ஆய்வா ஆய்வாளர் இறந்து போயிட்டார், மிகச்சிறந்த ஆய்வாளர். அவர் வந்து ரொம்ப அருமையான விளக்கங்கள் கொடுத்து சொல்லியிருக்கார். இது வந்து வைணவ தலமாக இருந்தது இல்லை, இது வந்து சமண மதம்னு நினைக்கிறேன், சமண தலமா சமண மத கோயிலாக இருந்தது அல்லது புத்த மத கோயில், I am not sure அப்படின்னு சொல்லி எல்லா ஆதாரங்களோடையும் அவர் வந்து புக் எழுதியிருக்காரு. அப்ப நம்ம சொல்லிடுவோமா, இதை மட்டும் இதை மாத்தி நம்ம வந்து சமணர்களும் பௌத்தர்களும் இன்னைக்கு வந்து இதே மாதிரி இந்துக்கள் சண்டை ஓட்டுற மாதிரி சண்டை போட்டாங்கன்னா அப்ப அவங்க கேட்ட மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துருவோமா? நம்ம இன்னைக்கு முஸ்லீம்களை விட்டுட்டு இவங்களுக்கு கொடுத்துருன்னு நம்ம சொல்றோமே, அது மாதிரி அதை எல்லாத்தையும் கொடுத்துருவோமா? அப்ப இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாது. ஒரு காலத்துல வந்து இவங்க வந்து ஜெருசலேம் யாருகிட்ட இருக்கணும்னு சொல்லி எங்கேயோ உட்காந்துக்கிட்டு போப்பாண்டவர் வந்து அங்க உள்ள British king, French king, German king எல்லாரையும் போய் போய் அடிச்சுட்டு வா, அங்க இவங்க வந்து முசல்மான்ஸ் இருக்காங்க, அவங்ககிட்ட இருந்து அதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இங்க வந்தாங்க. வந்து சண்டையெல்லாம் போட்டு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இங்க இருந்த கல்ஃப்ல இருந்த மக்கள் வந்து தங்களுடைய சொந்த பூமியில இருந்து சண்டை போடுறாங்க, இவங்க வெளியில இருந்து வந்து சண்டை போட்டாங்க. அதுல ரிச்சர்ட் the line ஒரு அரசரை பத்தி சொல்லுவாங்க, அவர் இறந்து போயிட்டார், இங்க வந்து இறந்தே போயிட்டார். அவர் நல்ல மா நல்ல மனிதராக நல்ல அரசராக இருந்தார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் தம்பி வந்து ஒரு கொடுங்கோலனா மாறின உள்ள மன மனம் உள்ளவன், அவன் அங்க அரசனாகி மக்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க. இதெல்லாம் வரலாறு.